அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஏப்ரல் இருபது முதல் மே இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கடக லக்னம் அண்டு கடகராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அவன் அருளால் மட்டுமே அனைத்தும் கிடைக்கும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை கொடுத்துட்றேன். அவன் அருளால் மட்டுமே அனைத்தும் கிடைக்கும் காலம். இப்போ இந்த தலைப்புலேருந்தே தெரிஞ்சிருக்கலாம், கொஞ்சம் சுமாராக இருக்குது, அவன் அருள் வேண்டும். அப்போ Astro Mind therapy அன்புள்ளங்கள் அந்த ஜெப தியானத்தை தீவிரமாக ஆசையாக அந்த இஷ்ட தெய்வத்தை நினச்சிட்டு அப்படி மனம் உருகி வேண்டிக்கணும். ஆச்சரியத்தை பார்க்க முடியும். ஏன்னா கோள்கள்லாம் பெருசாக கெடுக்க முடியாது. அந்த தியானம் பண்ணிட்டீங்க, அந்த ஒரு மனம் சமநிலையில் இருக்குது அப்படின்னா கோள்கள் எப்படி கெடுக்க முடியும்? இதோட விளைவுகள் உங்களுக்கு தெரியுங்கிறப்ப ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணுறப்ப நெகட்டிவ் வராது. அவங்க நன்மையைத்தான் செய்கிற மாதிரி இருக்கும். கோள்களும் சரி, கோள்கள் வழியாக மற்றவர்கள் சூழலும் நன்மையை செய்கிற மாதிரி மாறிடும். ஏன் இதை உங்களுக்கு இதை மாதிரி அறிவு அறிவுறுத்தல் கொடுக்குறேன்? அஸ்ட்ரோமான் Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானம்ன்ட்டு மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க. பண்ணிவிட்டு இன் அடிஷன் டு that ஒன்றும் செய்யாமல் உட்காருங்க. ஒரு ten minutes, ten to fifteen minutes நீங்கள் இருக்கக்கூடாது. நீங்கள் தான் குழப்பத்துக்கு நான்கிற அகங்காரம் தான் பிரச்சனைக்கு காரணம். அப்படியே அந்த இஷ்ட தெய்வமாக அப்படியே ஃபீல் பண்ணுங்கள். இஷ்ட தெய்வத்தை நினைக்கிறது இல்லை பிடிச்ச குருமார்கள், ரிஷிகள், முனிகள் யாரையாவது பிடிச்சிக்கணும். அப்போ மிராக்கில் பார்க்கலாம். அதனால தான் மட்டுமேன்னு அந்த அப்ஜெக்டிவ் கொடுக்குற. அவன் அருளால் மட்டுமே அப்படின்னாக்க கம்பல்சரியாக பண்ணணுங்கிறத புரிஞ்சிக்கங்க. ஏன் அதை மாதிரி சொல்கிறேன்னா, மெயினாக கடக லக்னத்துக்கு கடகராசிக்கு இந்த அஷ்டம சனி படுத்தும். மற்றவங்க சூழல்லாம் எதிர்பாராத சிக்கல்கள், பிரச்சனைகள், முறிவு, பிரிவு இதெல்லாம் கொடுப்பார். கூடவே யோகாதிபதியும் அங்கே போய் மறைகிறார் அந்த செவ்வாய். அது ஒரு பெரிய டிராபேக் தான். இரண்டாம் இடத்தை பார்க்குறப்ப நேம் ஃபேமை கெடுக்கிறது, தன விரயத்தை கொடுக்கறது, இதெல்லாம் பண்ணுவார். அதனால் உங்கள் வாயால் அந்த நாம ஜபம், அந்த கடவுளோட பேரை சொல்கிறது, அதை பண்ணிக்கங்க. பிரம்மாண்டமான வெற்றி இருக்கும். பெரிய அளவுக்கு நெகட்டிவ் வராது. அப்படியே நெகட்டிவாக இது பண்ணக்கூடியவங்கெல்லாம் காண போயிடுவாங்க. மற்றவங்களும் சரியான உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து பங்குதாரர்களாக மாறுவாங்க. சரியான பங்கு கிடைக்கும். ஏன்னா இந்த செவ்வாயும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு ஒரு ஜஸ்ட்டு ஒரு ஃபோர் டேஸில் அவர் ஒன்பதாம் இடம் போயிடுவார். அது ஓரளவு உங்களுக்கு ப்ளஸ்ஸு தான். ஐந்தாம் இடத்ததிபதி ஒன்பதில் இருக்கிறப்ப, ஏன்னா கோணாதிபதி கேந்திரத்தில் இருந்தால் தான் ரொம்ப சூப்பர்னு சொல்ல முடியும். ஒன்பதில் இருக்கிறப்ப பெருசாக கெடுக்க மாட்டார். அப்போ உங்கள் புத்தி ஒன்பது, that is ஆன்ம சாதனை, பூர்வ பாக்கியம். அந்த வேலை பூர்வ பாக்கியம் எப்போ இன்க்ரீஸ் ஆகும், அதோட இது நன்மைகள் கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் சமநிலையில் இருக்கிறப்ப தான். ஏதோ ஒரு சான் ஆன்ம சாதனை, இந்த படைத்தவனை நினைத்து கொண்டு உட்கார்றப்ப தான் அது கிடைக்கும். ஜஸ்ட் ஒரு ஃபோர் டேஸ்லேயே செவ்வாய் வந்து கும்பத்திலிருந்து மீனத்திற்கு போயிடுவார். ஜப தியானம்லாம் பண்ணிங்கன்னா எக்ஸலண்ட்டாக ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா புத்தி புத்திக்குரியவன், அது பூர்வ புண்ணியாதிபதி பூர்வ பாக்கியத்தில் இருக்கிறது. அவனே பத்தாம் இடத்ததிபதியாக வர்றதான எக்ஸலண்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஆன்ம சாதனை பண்ணணும். இந்த சனி பகவான் அப்படி ஒரு பயமுறுத்துவார். அண்டு உங்களுக்கு பாதகாதிபதியாக வரக்கூடிய சுக்கிரனும் உச்சமாக இருப்பது அந்த ஒன்பதில் இருக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். மனசில் இப்படி ஒரு சில பேருக்கு கெட்ட தசாபுத்தி நடந்துச்சு அப்படின்னா கடக லக்னம் கடகராசி அன்புள்ளங்கள் பேராசையோட பெரிய சுகம் சுகம் லாபம் சம்பந்தமாக புத்தி தடுமாறி இஷ்டத்துக்கு செயல்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கவனம் தேவை. ஏதாவது ஒன்றடக்கு ஒன்று எதிர்பாலினர் வகையிலையும் கவனம் தேவை. ஏன்னா உங்களை அறியாமல் சில பாதகங்களை பிரச்சனை புத்தியில் அந்த சுக்கிரன் உங்களை படுத்துவார். அண்டு மூணு பன்னெண்டு கூடிய அந்த புதனும் பார்த்தீங்கன்னா நீச்ச வக்ரமாக அங்கே உச்ச வீட்டில் இருப்பார். அது அதுவும் பெரிய பிரச்சனை. மூணுன்னாக்க என்ன, தைரிய வீரிய, அப்போ வந்து வீரியம் ஓவராக ஒன்ட்டு ஆடி விரயங்களை நிம்மதியற்ற தன்மையை கொடுத்துக்கிறோமா கெடுத்துக்கு, அதான் நல்ல சூழலை கெடுத்துட்டு நிம்மதி இல்லாத தன்மையை வரவழைச்சிக்கிற மாதிரி, அப்படி ஒரு திருப்தி சந்தோஷத்தை கெடுத்துக்கிற மாதிரி ஏதாவது ஒன்னடக்கு ஒன்று பண்ணிங்கன்னா குடும்பத்தில் குழப்பம் பிரச்சனைகள் வரும். அதெல்லாம் மனசில் வச்சுக்கணும். இரண்டாம் இடத்ததிபதி பத்தில் இருக்கிறது சூப்பருங்க. பெரிய அளவுக்கு பொருள் பொருளாதார விஷயங்களில் ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டு கண்டிப்பாக வரும். பட் உங்கள் புத்தி தடுமாற்றத்தில் அப்படி இப்படி பண்ணிக்காமல் இருக்கிறதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிக்கங்க. பத்தாம் இடத்துல சூரியன் உச்சமாக இருக்கிறப்ப கொஞ்சம் பேச்சிலையும் கவனம் தேவை. மரியாதை குறைவாக மற்றவர்களையோ சூழலையோ கீழே உள்ளவன் தானேன்னு அலட்சியமாக பேசுகிறதோ வேண்டாம். பொதுவில் நீங்கள் கொஞ்சம் அன்பு பாசக்கார ஆளுங்க தான், இருந்தாலும் பாதகாதிபதி வலுக்கிறது, எட்டாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் எதிர்பாராமல் உங்களை பண்ண வச்சிடும். பாதகங்கள் வர்ற மாதிரி தடார்னு பிகவ் பண்ணி அது உறவு முறிவுக்கு உறவை முறிச்சிக்கிற மாதிரிலாம் சில சிக்கல்கள் பிரச்சனைகள் வரும். கவனம் தேவை. அந்த ஓவர் கான்ஃபிடென்ட்டை கொடுக்கறதுக்கு அந்த கேதுவும் அப்படி பண்ணுகிறார்.
மூணில் இருக்கிற கேது அப்படி ஒரு தைரியத்தை கொடுப்பார். ஒரு குழப்பம் இருந்தாலும் பார்த்துக்கலாம்டா, என்ன அப்புறம் இப்படி பேசுகிறாங்க, அது என்ன வந்தாலும் அது அதனால் என்ன கிடைச்சாலும் பரவாயில்ல, இல்லை நல்லது கிடைக்காட்டியும் பரவாயில்ல, பார்த்துக்குவோம் அப்படின்லாம் ஏதாவது ஒரு நடக்க ஒன்று பண்ணுவீங்க. ஒரு ஆன்ம சாதனை பண்ணிட்டீங்கன்னா குழப்பத்தோடு ஆகும்னு செய்யாமல் முயற்சி பண்ணாமல் சமநிலையில் பண்ணக்கூடிய தன்மை வந்துடும். அந்த அஷ்டம சனியும் பெருசாக படுத்தாது. அண்டு பத்தாம் இடத்துக்கு குரு பகவான் வருகிறார். சாரி, பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானும் பெருசாக படுத்த மாட்டார். ஆனால் பதினோராம் இடம் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று வந்துடுறார். இந்த ஒரு ஒன்று அஞ்சுனாக்க கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்கள் வந்து அந்த பத்தாம் பாவத்தில் இருக்கிறப்ப அந்தஸ்து மரியாதை பிரச்சனைகள் கெடா வர்ற மாதிரி, அந்தஸ்து மரியாதைக்கு பிரச்சனை வர்ற மாதிரி உங்கள் செயல்பாடுகள் வந்துடும். ரொம்ப பெருமையாக தன்னை பெருசாக நினச்சிக்கிட்டு, ஏன்னா சூரியன் வேறு உச்சமாயிடுதா, பேச்சு தடிக்கும், ஆகும்பிங்க. பொருளாதார ரீதியாக பொருள் பற்று அதிகமாகி ஆகும்னு செய்கிறது, சொத்து சுகத்து மேலே ஆசை, அதில் கண்மூடித்தனமாக செயல்படுறது, இதெல்லாம் வரும். அதனால தான் தலைப்பு நான் அது மாதிரி கொடுத்துட்டேன். நல்லா மெடிடேட் பண்ணுறவங்களுக்கு சரியாக நான் பேசுகிற வீடியோ ஒண்டி அல்ல, மெடிடேட் பண்ணுறப்ப நானே அந்த மெடிடேஷனில் அறிவுறுத்தல் கொடுக்குற மாதிரி சில பேர் என்கிட்ட சொல்கிறாங்க. அது நான் அல்ல, உங்கள் ஆன்மா தான். உங்களுக்கு பிடிச்சவங்க ரூபத்தில் வந்து உங்களுக்கு ஒரு உணர்த்தும், அந்த மாதிரி நடக்கும். ஸோ இப்போ கடக லக்னம் அண்ட் கடகராசி அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஜெப தியானம் பண்ணிக்கணும். அதனால தான் அவன் அருளால் மட்டுமேங்கிற ஒரு வேர்டை கொடுத்துருக்கேன். அதை பிடிச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. குரு பகவான் பதினோராம் இடம் வர்றப்ப சூப்பராக லாபங்கள் கிடைக்குங்க, பெரிய அளவு இருக்கும். ஆனால் நீங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும், பண்ணிவிட்டு சமநிலையில் இருந்துக்கணும். பேராசையோடு செஞ்சீங்கன்னா பெரு நஷ்டம்தான், எல்லாருக்குமே பொருந்தும். உங்களுக்கு ஆறு ஒன்பது குடையவனாக வர்றதால தடாலடியாக உணர்ச்சி வசப்பட்டு அதிரடியாக கண்டபடிலாம் ஒழுங்கு நியாய தர்மம் இல்லாமல் செயல்பட்டுருவீங்க லாபத்துக்காக. ஏன்னா ஒன்பதாம் இடத்ததிபதி பதினொன்றில் பாதகஸ்தானத்தில் வர்றப்ப அப்படி நடக்கும். ஏன்னா சரராசிக்கு பதினோராம் இடம் பாதகங்கிறதால அவன் ஒன்பதாம் இடத்ததிபதியாக இருந்தாலும் பதினோராம் இடம் வர்றப்ப பாதகங்களை பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். இதுக்கு நீங்கள் மெடிடேட் பண்ணாதாங்க, அந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் குரு பகவான் கெடுக்க மாட்டார். அதை மறந்து நான்கிற ஆணவத்தில் ஆசையோட பேராசையோடு செயல்படுறப்ப சிக்கல் வரும். அதனால தான் இந்த அறிவுறுத்தல்லாம் நான் நல்லா மெடிடேட் பண்ணிட்டு தான் கொடுப்பேன். நீங்களும் அதை பண்ணுறப்ப கரெக்டாக ஒர்க் அவுட் ஆகும். பல பேர் என்கிட்ட சொல்கிறாங்க, இது என்ன புகழ்ந்துக்கிறதுக்கு அல்ல, அது இதுக்கு எனக்கும் சம்மந்தமும் இல்லைம்ப. உங்களுக்கும் அப்படி தான் நடக்கும். நீங்கள் மெடிடேட் பண்ணுறப்ப பெரிய வெற்றிகள் பெரிய நன்மைகள்லாம் தானாக தான் கிடைக்கும்.
எப்படிப்பா செஞ்சேன்னு மற்றவங்க கேட்பாங்க, தெரியலன்பீங்க, இல்லாட்டி என்னமோ தோணுச்சு செஞ்சேன், பெரிய திட்டமிட்டு செஞ்சுருக்க மாட்டீங்க. அது எல்லாமே அப்படிதான். அதுக்கு அவற்றை சரண்டர் ஆகிறப்ப தான் நன்மைகளாக இருக்கும். இல்லாட்டி இப்போதைக்கு இருக்கக்கூடிய கெட்டதை வச்சுட்டு பயந்துட்டு விட்டுருவீங்க. ஆன்ம சாதனை பண்ணுறப்ப கண்டுக்க மாட்டீங்க. இந்த நெகட்டிவாக ஒரு விஷயம் நடக்குதுனாலே அது ஹைலி பாசிட்டிவாக இன் ஃப்யூச்சர் உங்களுக்கு மாறும். நம்ம உணர்ச்சி வசப்பட்டு நான்கிற அகங்காரத்தில் இப்படி பண்ணியிருந்தால் வம்புப்பா, ஒரு லிமிட்டட் சக்ஸஸ், லிமிட்டடு புகழ் அப்படி தான் இருந்திருக்கும். இப்போ அன்லிமிட்டடாக பெரிய அளவுக்கு சக்ஸஸ், பெரிய அளவுக்கு பொருள், பெரிய அளவுக்கு புகழ் இதெல்லாம் கிடைக்குதுன்னா அவர் தான் காரணம் அப்படிங்கிற அந்த தன்மை வந்துடும். அதுக்கு தான் இந்த கடக லக்னம் கடகராசி அன்புள்ளங்கள் கொஞ்சம் ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க. ஏன்னா அவங்க லக்னாதிபதி ராசி அதிபதியும் அப்படி குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடியவர், மாறிக்கிட்டே இருக்கிறவர். உங்களுக்கே அப்படியே சில நேரங்களில் பயங்கர உற்சாகமாக இருக்கு இருப்பீங்க, ஆ ஊம்பிங்க. சில நேரங்கள் பயங்கர சோகமாக இருப்பீங்க. என்னென்னு உங்களுக்கு தெரியாது, என்னடா இப்போ எதனால் இன்றைக்கி இவ்வளோ டல்லாக இருக்குது, சோகமாக இருக்குன்னு நீங்களே கேட்டுக்குவீங்க. ஸோ அதில் கவனமாக இருங்க. யோகாதிபதி ஒன்பதுலேருந்து உங்களுக்கு நல்ல அந்த ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் யோகத்தை கொடுப்பார். அதனால தான் அவன் அருளால் மட்டுமேன்ட்டேன். ஏன்னா செவ்வாய் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதம் ஃபுல்லாகவே அடுத்த இருபது அஞ்சை தாண்டியே அங்கே தான் இருக்கார். அங்கே தான் that is ஒன்பதாவது இடத்துல தான், பத்து குறையவன் ஒன்பதில் இருக்கிறப்ப ஆன்ம சாதனை பண்ணிவிட்டு என்ன கிடைக்குதோ வாய்ப்பு கிடைக்குதோ அதை செய்கிறப்பிய ஆச்சரியமான அதிர்ஷ்டமான ரிசல்ட்டை பார்க்கலாம். பெரிய அளவுக்கு பொருள் வருங்க, பொருள் தன வருவாய் கிடைக்கும். நீங்கள் ஜெப தியானம்லாம் பண்ணிக்கிறப்ப தான், மற்றவங்க ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணுறப்ப தான் சரியான பங்குகள் வழியாக பங்குதாரர்கள் வழியாக நன்மை கிடைக்கும். இல்லாட்டி முறிவு பிரிவுன்னு சிக்கலாயிடும். பேச்சிலையும் தடிமன் வரும், தடிப்பாக ஸ்ட்ராங்காக பேசுவீங்கன்னெலாம் சொன்னேன்ல, அதில் கவனமாக இருந்துக்குங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.